கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய சமூக அறிவியலில் உள்ள பயிற்சி புத்தகத்தில் உள்ள பதிமூன்றாவது பக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த பதிமூன்றாவது பக்கத்தில் varalarai nokki அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வரலாறுனா என்ன? நாம் வந்து முற்காலத்தில் உள்ளதை நாம் தெரிஞ்சுக்கிறது தான் வரலாறு, சரியா? காலச்சுவடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நாம் குறிப்பேட்டில் எழுதி வைத்தது நிறைய நாட்களுக்கு பத்திரமாக இருக்கிறது. நாம் வந்து குறிப்பேட்டில் எழுதி வச்சது நிறைய நாளுக்கு பத்திரமா இருக்குல்லவா? அது போலத்தான் நம் முன்னோர்கள் கற்களில் எழுதி வைத்தார்கள். நாம இப்போ வந்து எதில் எழுதி வைக்க, நோட்டு அது உள்ள எழுதி வைக்கிறது நம்ம பத்திரமா வச்சிருந்தோம்னா அதிக நாளைக்கு இருக்கு. அதே மாதிரி முன்னோர்கள் எதில் எழுதி வச்சாங்க? கற்கள்ல எழுதி வச்சாங்க. நாமளே அதிக கோவில்கள்ல கல்ல எழுதியிருக்கிறத பார்த்துருப்போம். அந்த மாதிரி கற்கள்ல எழுதி வச்சிருக்காங்க, சரியா? இதைத்தான் நாம் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதைத்தான் நாம என்ன சொல்லுவோம்? கல்வெட்டுன்னு சொல்லுவோம். நமது முன்னோர்களின் வரலாற்றினை தெரிந்து கொள்ள இது மிது மிகவும் உதவுகிறது. நம்மளோட முன்னோர்களோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து மிகவும் உதவுது, சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். படிப்பேன் எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாடநூல் பக்க எண் நூற்றி ஐம்பத்தி மூணில் உள்ள முதல் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பக்கம் நம்பர் என்னது? நூற்றி ஐம்பத்தி மூணு. ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் பக்கத்துல உள்ள முதல் பத்தியை படிச்சுட்டு இந்த நான்கு வினாக்களுக்கு நாம விடையளிக்கணும். முதல்ல நூற்றி ஐம்பத்தி மூணாம் பக்கத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத வாசிச்சிடலாம். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கலாம். இப்போ நாம அந்த சமூக அறிவியலில் உள்ள நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பக்கத்தில் உள்ள முதல் பத்தியை வாசிக்கலாம். மனித பரிணாமத்தின் தன்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பண்டைய மனிதர்கள் விலங்குகளோடு சேர்ந்து காடுகளில் வாழ்ந்தனர். விலங்குகளோட மனிதர்கள் வந்து காடுகளில் தான் வாழ்ந்தாங்க. அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளவும் விலங்குகளை விரட்டவும் வேர்கள், குருத்துகள் முதலியவைகளை தோண்டவும் கற்கருவிகளை பயன்படுத்தினர், சரியா? அதாவது க இந்த கற்கருவிகளை எதனால பயன்படுத்தினாங்க? தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, அந்த விலங்குகள்கிட்ட இருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு. அடுத்து விலங்குகளை விரட்டுறதுக்கு அதை தான் பயன்படுத்தினாங்க. அடுத்து வேர்கள், குருத்துகள் அதெல்லாம் தோன்றதுக்கும் பயன்படுத்தினாங்க, சரியா? அவர்கள் மாமிசம் உட்பட அனைத்து உணவுப் பொருட்களையும் சமைக்காமல் உண்டனர். அவங்க வந்து விலங்குகளை அடித்து சாப்பிடும்போது கூட அதை வந்து அவங்க சமைக்காம சாப்பிட்டாங்க. அடுத்து காய்கறி எதுலையும் சமைக்காம சாப்பிட்டாங்க, சரியா? அடுத்து தொடக்கத்தில் நெருப்பை உருவாக்கும் முறைகள் அவர்களுக்கு தெரியவில்லை. தொடக்கத்துல நெருப்பை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு எப்படின்னு தெரியல. வேட்டையாடுதலின் போது நாய் வந்து அவர்களுக்கு உறுதுணையா இருந்துச்சு. நாய் வந்து வேட்டையாடுறதுக்கு உறுதுணையா இருந்தது. நாய்கள் குரைத்த போது காட்டு விலங்குகள் ஓடின. எனவே மனிதர்கள் நாயை முதலில் தங்கள் செல்ல பிராணிகளாக வளர்த்தனர். அவர்கள் எங்கு சென்றாலும் அதை அழைத்து சென்றனர், சரியா? அவங்க எங்க போனாலும் அந்த நாயை வந்து கூட்டுக்கிட்டே சென்றாங்க. நாம இப்போ முதல் பத்தியை வாசிச்சாச்சு. இப்போ அந்த கேள்விகளுக்குரிய விடைகளை பார்க்கலாம். நாம இப்போ அந்த நூத்தி ஐம்பத்தி மூணாவது பக்கத்துல உள்ள முதல் பத்தியை படிச்சாச்சு. அதற்குரிய வினாக்களுக்கு நாம இப்போ விடையளிக்க போறோம். பார்க்கலாமா? முதல் கேள்வி, பண்டைய மனிதர்களின் வாழ்விடம் டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்டைய மனிதர்களின் வாழ்விடம் எது? காடு தான். சரியா? அடுத்து அவங்க வந்து விலங்குகளோட காட்டுல தான் மனுஷங்களும் வாழ்ந்தாங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, வேட்டைக்கு உறுதுணையாக இருந்த செல்ல பிராணி டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேட்டைக்கு உறுதுணையாக இருந்த செல்ல பிராணி நாய். சரியா? அடுத்து மூன்றாவது கேள்வி, பண்டைய மனிதர்கள் கற்கருவிகளை எதற்காக பயன்படுத்தினர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்டைய மனிதர்கள் எதுக்காகலாம் பயன்படுத்தினாங்க கற்கருவிகளை? தங்களை பாதுகாத்து கொள்ளவும், விலங்குகளை விரட்டவும், வேர்கள் குருத்துகள் முதலியவைகளை தோண்டவும் கற்கருவிகளை பயன்படுத்தினர். சரியா? அடுத்து பண்டைய மனிதர்களின் உணவு முறை குறித்து எழுதுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பண்டைய மனிதர்கள் முதலில் மாமிசம் உட்பட அனைத்து உணவுப் பொருட்களையும் சமைக்காமல் உண்டனர். ஆற்று பகுதிகளில் விளைந்த தானியங்களை உண்டனர். நெருப்பை கண்டறிந்த பின்னர் அவர்கள் நெருப்பை உருவாக்கி சமைத்து உண்ண ஆரம்பித்தனர். சரியா? முதல்ல என்ன செஞ்சாங்க அவங்க வந்து பண்டைய மனிதர்கள் முதல்ல மாமிசம், அதாவது மாமிசம்னா விலங்குகளின் உடல்கள். சரியா? அந்த மாமிசம் உட்பட அனைத்து உணவுப் பொருட்களையுமே சமைக்காம தான் உண்டாங்க. அடுத்து ஆற்று பகுதியில கிடைச்ச தானியங்களை சாப்பிட்டாங்க. அடுத்து நெருப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து நெருப்பை உருவாக்கி சமைத்து உண்ண ஆரம்பித்தனர். சரியா? இப்போ நாம நான்கு கேள்விகளுக்கும் விடையளிச்சாச்சு. நன்றி.